السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய முதல் வகுப்பில் நேற்றைய தொடரினுடைய மீதமுள்ள செய்திகளை பார்த்த பிறகு இரண்டாவது தொடராக துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் இடங்கள் தொடர்பாக வரக்கூடிய ஆதாரங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். நேற்றைய வகுப்பில் குழந்தைகளை வளர்ப்பதற்கான சிறந்த முன்மாதிரிகள், குர்ஆன் கூறக்கூடிய சிறந்த முன்மாதிரிகள் என்ற தலைப்பில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய செய்திகளை நாம் பார்த்தோம். குழந்தை என்பது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அருள் கொடையாகும். இந்த குழந்தை பாக்கியத்தை இப்ராஹிம் மற்றும் ஜக்கரியா அலைஹிமுஸ்ஸலாம் ஆகிய இரண்டு நபிமார்களும் நீண்ட நெடிய நாட்களாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து இந்த குழந்தை பாக்கியத்தை பெற்றார்கள். இது மிகப்பெரிய அருள்கொடையாகும். அல்லாஹு தாலா இந்த அருள்கொடையை ஒரு அமானிதமாக வழங்கியிருக்கின்றான். இந்த அமானிதத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறந்த முறையில் துஆ செய்து குழந்தை என்ற இந்த அமானிதத்தை அழகான முறையில் வளர்க்க முயற்சி செய்தார்கள். அல்லாஹு தாலா பல இடங்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு குழந்தை வளர்ப்பில் இந்த உம்மத்திற்கு, இந்த மனித சமூகத்திற்கு முன்மாதிரியாக திகழ்ந்துள்ளார்கள் என்பதை கூறுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையை கேட்கும் போதே நல்ல குழந்தையை அல்லாஹ்விடத்திலே என்ன செய்கிறார்கள்? துஆவாக கேட்கிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள். அந்த துஆ என்னமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நல்ல குழந்தை வேண்டும் என்று கேட்ட துஆ என்ன? முசைத் சைத் சொல்லுங்க தான்.
ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன். சொல்லுங்க, ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன். மறக்க கூடாது. யா அல்லாஹ், நல்லவர்களிலிருந்து எங்களுக்கு எனக்கு குழந்தையை வழங்கு, நல்லதொரு குழந்தையை வழங்கு, சாலிஹான குழந்தையை கொடு என்பதாக கேட்டார்கள். குழந்தையை பெற்றெடுத்த பிறகு அல்லாஹ்விற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நன்றி தெரிவித்தார்கள். பிறகு அந்த குழந்தையை சிறந்த முறையில் வளர்ப்பதற்காக வேண்டி முயற்சி செய்தார்கள். அதில் மிக முக்கியமாக இஸ்லாத்தின் இரண்டாவது தூணாக இருக்கக்கூடிய தொழுகையை நிறைவேற்ற, தொழுகை நிலைநாட்டக்கூடிய குழந்தைகளாக ஆக்கு என்று அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்தார்கள். அந்த பிரார்த்தனை என்னமா? ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. மறக்க கூடாது. என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் தொழுகையாளிகளாக ஆக்கு என் இறைவா, என்னையும் என்னுடைய வாரிசுகளையும் தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவர்களாக ஆக்கு என்று அல்லாஹ்விடத்துல துஆ செய்தார்கள். ரப்பனா வ தகப்பல் துஆ, எங்கள் இறைவா எங்கள் துஆவை ஏற்றுக்கொள் என்று பிரார்த்தனை செய்தார்கள். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய பாவச் செயலில் இருந்து தன்னையும் தன்னுடைய பிள்ளைகளையும் பாதுகாக்குமாறு அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடினார்கள். அந்த துஆ என்னமா? ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா, என் இறைவா இந்த நகரத்தை பாதுகாப்பானதாக ஆக்கு. வஜ்னுப்னி வபனிய அன் நஅபுதல் அஸ்னாம், என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் சிலைகளை வணங்குவதிலிருந்து தூரமாக்கிவிடு என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய பாவச் செயலிலிருந்து தன்னையும் தன்னுடைய பிள்ளைகளையும் பாதுகாக்குமாறு பிரார்த்தனை செய்தார்கள். இதே போல ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கான பாதுகாப்பை தீமையிலிருந்து தீய செயல்களிலிருந்து பாதுகாப்பை அளிக்குமாறு அல்லாஹ்விடத்துல என்ன செய்ய வேண்டும்? பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்வாதாரத்திற்காக துஆ செய்கிறார்கள். அதே போல நேற்றைய வகுப்பின் இறுதியாக நாம் பார்த்தது, பிள்ளைகளை மதிக்கக்கூடிய சிறந்த பண்பு கொண்டவர்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருக்கிறார். நிறைய நபிமார்கள் குர்ஆனில் அல்லாஹ் கூறக்கூடிய பல நபிமார்கள் தங்களுடைய பிள்ளைகளை மதிக்கக்கூடியவர்களாக இருந்திருப்பதை முன்னுதாரணமாக அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறார். பேச்சு கேட்காத தன்னுடைய பிள்ளை, அந்த பிள்ளையை கூட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைக்கும் போது, யா புனையர்க்கம் மஅனா, என் அருமை மகனே நம்முடன் பயணித்து விடு என்பதாக கூறினார்கள். ஆனால் அந்த மகன் என்ன செய்யல, நூஹ் நபியுடைய பேச்ச கேட்கவில்லை. பேச்சு கேட்காத பிள்ளையை கூட என் அருமை மகனே என்று அன்பாக அழைக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை முன்னுதாரணமாக கூறி நம்மை பண்படுத்துகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய பேச்சு கேட்கக்கூடிய மகனை அழகான முறையில என்ன செய்கிறார்கள், யா புனைய என்று அழைக்கிறார்கள். பிள்ளையை மதித்து பிள்ளைகள் சொல்லக்கூடிய பேச்சுக்களை காது கொடுத்து கேட்க வேண்டும் என்பதற்கான முன் முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல இருக்கிறது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல பிள்ளைகளாக உள்ள நீங்களும் பெற்றோர்களுக்கு என்ன, உங்களுடைய பெற்றோருக்கு எப்படி இருக்க வேண்டும்? நல்ல பிள்ளைகளாக இருக்க வேண்டும், பொறுமையான பிள்ளைகளாக இருக்க வேண்டும், பேச்சு கேட்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பேச்செல்லாம் கேட்கறீங்களாமா நீங்க? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. பெற்றோரை மதிக்கும் பிள்ளைகளாக இருக்கிறீங்களா? யா அபத்தி, யா உம்மி, என் நேசத்துக்குரிய உம்மாவே, என் பாசத்துக்குரிய தாயே, என் நேசத்துக்குரிய என் தந்தையே என்று கூப்பிடுகிறீர்களா? அதில் சொல்றீங்களாமா? சொல்லணுத்தா. பாருங்க, யூசுப் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தை எப்படி கூப்பிடுறாங்க? யா அபத்தின்னு கூப்பிடுறாங்க. யா அபின்னு சொல்லலாம்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை சொல்லும் போது யா இப்னின்னு சொல்லல, இப்னா மகன், யா இப்னி என் மகனே என்று சொல்லல, மாறாக பாசத்துடன் மரியாதையுடன் கூப்பிடக்கூடிய வார்த்தையை பயன்படுத்து பயன்படுத்துகிறார்கள். அது என்ன வார்த்தை? யா புனைய. அதே போல தன் தந்தையை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எப்படி அழைக்கிறாங்க? யா அபத்தி, என்னருமை தந்தையே. அப்போ ஒரு மகன் தன் பெற்றோரை, தன் தாய் தந்தையரை எப்படி அழைக்க வேண்டும் என்ற முன்மாதிரியை அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். புரியுதுங்களாமா? அப்ப பாப்பாவை தந்தை எப்படி கூப்பிடணும்? யா அபத்தி, என் அருமை தந்தையே. கூப்பிடுறீங்களா முசைத்? என் அருமை உம்மா அப்படி கூப்பிடணும், வா போன்னு பேசக்கூடாது. அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய மிக உன்னதமான முன்மாதிரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனுக்கு நற்பணிகளையும் அமாலுல் ஹைர், நற்பணிகள், நல்ல பொது பணிகள் இருக்கு பார்த்தீங்களா? இப்ப பாருங்க, மாஷா அல்லாஹ் முன்கூட்டியே வந்து அழகா இந்த நோன்பாளிகளுக்கு தேவையான உணவுகளை எல்லாம் எடுத்து வைக்கிறீங்க. உங்கள் முசைதுக்கு வாப்பா முன்மாதிரியா என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. அதே போல அர்ஹம், இவங்க அர்ஹம் நூஹுக்கெல்லாம் வந்து அவங்க அப்பா முன்மாதிரியா இருக்கிறாங்க. இந்த மாதிரி அமாலுல் ஹைர் ஹெல்ப், நல்ல காரியங்களில் பெற்றோர்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதற்கு முன் உதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திகழ்கிறார்கள். துஆ செய்யும் முறைகளை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இதற்கான ஆதாரத்தை பாருங்கள். சூரத்துல் பக்கராவில் நூற்றி இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறார், وَعَهِدْنَا إِلَى இப்ராஹீம وَஇஸ்மாஈல். இப்ராஹிம் மற்றும் இஸ்மாயில் அலைஹிமுஸ்ஸலாம். சொல்லுங்கம்மா, என்ன சொல்லணும்? நபிமாருடைய பேர் சொல்லப்பட்ட என்ன சொல்லணும் தான்? அலைஹிஸ்ஸலாம் ஒருமையா இருந்தா அலைஹிஸ்ஸலாம், இருமையாக இருந்தால் அலை அலைஹிமுஸ்ஸலாம் அலைஹிமுஸ்ஸலாம், பன்மையாக இருந்தால் அலைஹும் அலைஹுமுஸ்ஸலாம் என்று சொல்ல வேண்டும். சரிங்களா? இப்ராஹிம் இஸ்மாயில் இரண்டு நபிமார்களுடைய பேர் என்ன? இப்ராஹிம் மற்றும் இஸ்மாயில் அலைஹி அலைஹிமஸ்ஸலாம் இருவரும் இருவரிடத்திலும் நாம் அஹித்னா உடன்படிக்கை வாங்கினோம். என்ன உடன்படிக்கை? பொது காரியம் செய்யுமாறு அல்லாஹு தஆலா இருவர்டையும் கட்டளையிடுகிறார். அன் தஹிரா பைத்திய லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன வர்ருக்கஇ சுஜூத். நீங்கள் இருவரும் என்னுடைய ஆலயத்தை கஅபாவை என்ன செய்யுங்க, அங்க வரக்கூடிய அதை தவாஃப் செய்யக்கூடிய மக்களுக்காக, அங்கிருந்து வணக்கம் செய்யக்கூடிய மக்களுக்காக, அங்கு சுஜூத் செய்யக்கூடிய மக்களுக்காக, சஜிதா செய்யக்கூடிய மக்களுக்காக நீங்கள் என்ன செய்யுங்கள்? சுத்த பணி செய்யுங்கள். பொது பணி, கிளீனிங் செய்யுங்க. பார்த்தீங்களா? மாஷா அல்லாஹ். சுத்த பொது பணிகள் செய்வது என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அதாவது பள்ளிவாசல் போன்ற மர்கஸ் போன்ற பொது இடங்களை சுத்த பணி செய்யக்கூடிய செயலை செயலை யார் செஞ்சிருக்கிறாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அவங்களுக்கு முன்மாதிரி அவங்கதான். அவங்க இருவருக்கும் அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டார். அவங்க இருவரும் என்ன செஞ்சாங்க? தாயும் தந்தையும் மகனுமாக சேர்ந்து இந்த சுத்த பணியை மேற்கொண்டிருக்கிறாங்க. இது ஒரு முன்மாதிரி. தகப்பன் பிள்ளைகளுக்கு நற்பணியில் முன்மாதிரியாக இருக்க வேண்டும், முன்னோடியாக இருக்க வேண்டும் என்பதற்கான உதாரணமாகும். அதை தொடர்ந்து அல்லாஹ் கூறுகிறான், இருவரும் காபாவினுடைய அடித்தளத்தை என்ன செய்யறாங்க? உயர்த்துறாங்க. காபாவினுடைய அடித்தளத்தை என்ன செய்கிறார்கள்? உயர்த்துகிறார்கள். அதை அல்லாஹ் தஆலா கூறுகிறான், وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருவரும் கஅபாவினுடைய அடித்தளங்கள் என்ன செய்தார்கள்? உயர்த்தினார்கள், உயர்த்தி கட்டினார்கள். உயர்த்தி கட்டிய போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு துஆ செய்யும் முறையை கற்றுக் கொடுக்கிறாங்க. அல்லாஹ்ட்ட துஆவும் செய்யறாங்க. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம், எங்கள் இறைவா எங்களிடமிருந்து இந்த வணக்கத்தை நீ ஏற்றுக்கொள், இந்த நல்ல செயலை ஏற்றுக்கொள். இப்ப நல்ல செயலை செய்ய வேண்டும் என்பதற்கு அழகான முன்மாதிரியாக தன் மகனுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. அதே போல செயலை நல்ல செயலை செய்த பிறகு பேருக்காக புகழுக்காக அது ஆகிவிடக் கூடாது, அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று துஆ செய்யும் முறையையும் செய்து காட்டி தன் மகனுக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுக்கு வணக்க வழிபாடுகளை கற்றுத்தருமாறும் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யறாங்க. அப்போ ஒரு தந்தை தன் மகனை என்ன செய்ய வேண்டும்? பள்ளிவாசலுக்கு தொழச் செல்லும் போது தன் மகனை அழைத்து செல்ல வேண்டும். துஆ செய்யும் போது தன் மகனையும் துஆ செய்ய தூண்ட வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். பள்ளி மற்றும் நல்ல பொது பணிகளில் தானும் ஈடுபட்டு தன் மகனையும் ஈடுபடுத்த வேண்டும் என்பதை இந்த வரலாற்று சம்பவம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மேலும் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், ரப்பனா எங்கள் இறைவா, வஜஅல்னா முஸ்லிமைனி லக், எங்களை உனக்கு முற்றிலுமாக கட்டுப்பட்ட முஸ்லிம்களாக எங்களை ஆக்கு, எங்கள் இருவரையும் உனக்கு கட்டுப்பட்ட முஸ்லிம்களாக ஆக்கு. வமின் துர்ரியத்தினா உம்மத்த முஸ்லிமத்தல் லக், எங்களுடைய சந்ததிகளிலும் உனக்கு கட்டுப்பட்ட முஸ்லிமான உம்மத்தை ஏற்படுத்து. வ அரினா மனாசிகனா வதுப அலைனா, எங்களுக்கு வணக்கம் செய்யக்கூடிய அந்த வணக்க முறைகளை கிரிகைகளை எங்களுக்கு காட்டு. வதுப அலைனா, எங்களை மன்னித்து விடு. நிச்சயமாக இன்னக்க அந்த தவ்வாபு ரஹீம், நிச்சயமாக நீ மிகவும் மன்னிக்க கூடியவனாக கருணையாளனாக இருக்கின்றாய் என்று துஆ செய்கிறாங்க. அல்லாஹ்வை பற்றியும் தன் பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. என்ன ஆதில் புரியுதுங்களாமா? அல்லாஹ்வுடைய பெயர்களை மகனுக்கு என்ன செய்ய வேண்டும்? மகன் மகளுக்கு தந்தையாக உள்ளவங்க தாயாக உள்ளவங்க கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆஹ் அல்லாஹ்வுடைய பெயரை கற்றுக் கொடுக்க வேண்டும். அஸ்ஸமீ மிகவும் கேட்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறார். அல் அலீம் மிக அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அத்தவ்வாப் செய்துவிட்ட பாவங்களை மன்னித்து விடு என்று நாம் பாவ மன்னிப்பு தேடும் போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். அர் ரஹீம் மிகவும் கருணையாளனாக இருக்கின்றான். இது போல பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் அல்லாஹ்வுடைய பெயர்களை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த சம்பவம் நமக்கு சொல்லி காட்டுகிறது.
அடுத்ததாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில் பெற்றோருக்கான முன்மாதிரி, மார்க்கத்தை பற்றி பிடிக்குமாறு பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும்? உபதேசம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். உண்மை முஸ்லிமாக வாழ்ந்து மரணிக்கும் வரை முஸ்லிமாகவே இருந்து முஸ்லிமாக மரணிக்க வேண்டும் என்ற உபதேசத்தை கூறக்கூடியவர்களாக பெற்றோர்கள் இருக்க வேண்டும் என்ற முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே நமக்கு கிடைக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனீஹி தன்னுடைய பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். யாக்கூபு மேலும் அவருடைய பேரப்பிள்ளையும் உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்படி உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள்? யா பனிய, என்ன என் அருமை பிள்ளைகளே, இன்னல்லாஹ அஸ்தஃபா லக்குமுத்தீன், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து தந்திருக்கின்றான். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்ய வேண்டும், மார்க்கத்தை பற்றி பிடிக்க வேண்டும், மார்க்க சட்டங்களை ஃபாலோ பண்ண வேண்டும், நபியினுடைய சுன்னாவை கடைபிடிக்க வேண்டும் என்றெல்லாம் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உபதேசிக்க வேண்டும், அவர்களும் செயல்படுத்த வேண்டும் என்ற பாடத்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்கிறார்கள். என் அருமை பிள்ளைகளே, இன்னல்லாஹ அஸ்தஃபா லக்குமுத்தீன், இந்த மார்க்கத்தை உங்களுக்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்து தந்திருக்கின்றான். என்ன இப்ராஹிம், இப்ராஹிம் இந்த மார்க்கத்தை அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான்? தேர்ந்தெடுத்து தந்திருக்கின்றான். பாருங்க, எத்தனையோ மக்கள் வந்து கையால் செதுக்கப்பட்ட சிலைகளை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். சில பேர் மரணித்து விட்ட மனிதர்களை வணங்கி கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹு தாலா நம்மை தேர்வு செய்து படைப்பாளனாகிய அல்லாஹுவை வணங்கக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றார். உண்மையா இல்லையா இப்ராஹிம்? அப்ப அல்லாஹுக்கு என்ன செய்ய வேண்டும்? நன்றி செலுத்த வேண்டும். இந்த மார்க்கத்தை நன்றாக கற்று பற்றி பிடித்து நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைகளுக்கு சொல்றாங்க, உபதேசம் செய்யறாங்க, பலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். முஸ்லிம் என் அருமை பிள்ளைகளா, நீங்க முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். நீங்கள் மரணிக்கும் போது எப்படி மரணிக்கணும்? முஸ்லிமாக மரணிக்க வேண்டும். ஒரு காஃபிராகவோ ஒரு பித்அத் செய்யக்கூடியவராகவோ அல்லாஹுவை மறந்தவராகவோ மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுக்கு முற்றிலும் கட்டுப்பட்ட அடிபணிந்த முஸ்லிம்களாகத்தான் நீங்கள் மரணிக்க வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இருவரும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்றாங்க? உபதேசம் செய்யறாங்க. இந்த செய்தி அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்கராவில் சொல்லி காட்டுகிறார்.
பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இவ்வாறு உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பிள்ளைகளை பெற்றெடுத்தோம், எங்கள் கடமை அதோடு முடிந்து விட்டது, அவர்களை ஓதுவதற்காக மார்க்கத்தை கற்றுக்கொள்ள மதரசா அனுப்பினோம், உலக கல்வியை கற்றுக்கொள்ள ஒரு சிறந்த ஒரு பயனாளராக உருவாக, ஒரு இன்ஜினியராக உருவாக, ஒரு டாக்டரா உருவாகுவதற்காக வேண்டி பள்ளிக்கூடம் அனுப்பி வைத்தோம், அதோடு முடிந்து விட்டது எங்கள் கடமை என்று இருப்பது சரியானதல்ல. மாறாக தந்தையாக உள்ளவர், தாயாக உள்ளவங்க தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல பண்புகளை, நல்ல ஒழுக்கங்களை, இஸ்லாத்தை, சுன்னாவை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கு முன்பாக அவர்கள் மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும், சுன்னாவை கற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்க, சின்ன பிள்ளை எப்படி தொழ வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக. ஆர்வமான பிள்ளையா இருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அழகிய முன்மாதிரி இருக்கிறது, எல்லா விஷயத்திலும் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அது கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. இந்த முன்மாதிரிகளை இந்த முன்மாதிரிகளை எடுத்து நீங்கள் பின்பற்றுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சூரா தகாபுனில் கூறி காட்டுகிறான். சூரத்துல் மும்தஹனாவில் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். மன்னிக்கணும். குர்ஆன் கூறும் குழந்தை வளர்ப்பிற்கான சிறந்த முன்மாதிரிகள் இன்னும் ஏராளமான முன்மாதிரிகளை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதையெல்லாம் நாம் பார்ப்பதாக இருந்தால் பல நாட்கள் எடுக்கும். அதனால சுருக்கமா முன்மாதிரிகளாக இருக்கக்கூடிய நபர்களை மட்டும் நாம் தெரிந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது விரிவாக நாம் பார்க்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை வளர்ப்பிற்கு சிறந்த முன்மாதிரியாக இருக்கிறாங்க. அதே போல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் குழந்தை வளர்ப்பிற்கு சிறந்த முன்மாதிரியாக இருக்கிறாங்க, சிறந்த தந்தை. உண்மையிலேயே நீங்கள் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய தாங்கள் அனைவரும் சூரா யூசுஃபுடைய அர்த்தத்தை படித்து பாருங்கள். எந்த சூறாவுடைய அர்த்தத்தை படிக்கணும் இப்ராஹிம்? சூரா யூசுப். சூரா யூசுப் என்ற அத்தியாயத்தை எடுத்து படித்து பாருங்கள். ஒரு தந்தை தன் பிள்ளைகளிடத்தில் எப்படி அன்பாக, பண்பாக, பாசமாக நடக்க வேண்டும், பிள்ளைகளுடைய பேச்சுக்களை கேட்க வேண்டும், பிள்ளைகளுக்கு நல்ல வழிகளை காட்ட வேண்டும், பிள்ளைகள் மீது சில தவறான அணுகுமுறைகள் காணப்படும் போது எந்த அளவுக்கு பொறுமையை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கெல்லாம் பல முன்மாதிரி முன்மாதிரியான சம்பவங்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கிறது. பிள்ளைகள் தங்களுடைய தவறை உணர்ந்து வரும்போது மன்னிக்கும் மனப்பான்மை உள்ள தந்தையாக இருக்க வேண்டும் என்பதையும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள்.
அதே போல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சிறந்ததொரு நபியாகவும் சிறந்ததொரு தந்தையாகவும் இருந்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவியும் நூஹ் நபியுடைய பேச்சை கேட்கவில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனாரும் நூஹ் நபியுடைய பேச்சை கேட்கவில்லை. இருந்தாலும் பிள்ளைகள் மீது அக்கறை கொண்டு உபதேசம் செய்வதில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சரியில்லாத பிள்ளையிடத்திலும் பேச்சு கேட்காத பிள்ளைகளிடத்திலும் கண்ணியமாக நடந்து கொண்டு அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும், அவர்கள் மீது அக்கறை வைக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். யாருமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். பேச்சு கேட்காத பிள்ளையும் மதிக்க வேண்டும், அழகான யா புனைய என்று அழைக்க வேண்டும். டே இங்க வாடா, இங்க வைடா, இங்க போ, இங்க வா என்றெல்லாம் சொல்வது சரியானதல்ல. அழகான முறையில் அழைக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். அதே போல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் குழந்தை வளர்ப்பிற்கு சிறந்ததொரு முன்மாதிரியாக ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்துல சமூகத்தின் மீது அக்கறை வைத்து எனக்கு பின்னால் சமூகத்திற்கு வழிகாட்டக்கூடிய சிறந்த பிள்ளை எனக்கு கொடு, வாரிசை கொடு என்று கேட்கிறாங்க. அப்ப ஒரு தந்தை சும்மா வெறுமனமே பிள்ளைகளை பெற்றெடுக்கக்கூடிய நோக்கம் இருக்கக்கூடாது. மாறாக ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு சொல்லி காட்டுகிறது, சமூகத்திற்கு சிறந்த சேவைகளை செய்யக்கூடிய சமூக பொறுப்பாளர்களை பிள்ளைகளாக பெற்றெடுத்து உருவாக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சம்பவம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. புரியுதுங்களாமா? அதே போல தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுப்ஹானல்லாஹ், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறந்த நபியாக இருந்தார்கள், சிறந்த வீரராக இருந்தார்கள், சிறந்த அரசராக இருந்தார்கள். தன்னுடைய மகனையும் சிறந்த அரசராக, சிறந்த ஆஹ் நீதிபதியாகவும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனை உருவாக்கினார்கள் அல்லாஹுடைய அருளால். புரியுதுங்களாமா? சிறந்த முன்மாதிரியாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். ஆஹ் மகனும் நபியாகத்தான் இருந்தாங்க. லுக்மான் தந்தையை விட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா விளங்கும் திறனை கூடுதலாக கொடுத்திருந்தான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் இவங்க நபி கிடையாது, சிறந்த ஞானவான். குர்ஆனில் அல்லாஹு தாலா பிள்ளைகளுக்கு நல்ல வழிகளை காட்ட வேண்டும், நல்ல உபதேசங்களை செய்ய வேண்டும், மகனிடத்திலே மகனே பெருமையுடன் செல்லாதே, தொழுகை நிலைநாட்டு, பணிவு கொள் என்ற அழகிய உபதேசங்களை செய்வதில் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறந்த முன்னுதாரணமாக இருக்கிறாங்க. நபியாக இல்லாத போதும் மக்களுக்கு ஒரு முன்மாதிரியாக, ஒரு எடுத்துக்காட்டாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பதிவு செய்கிறார். ஆஹ் குட் டீச்சிங் பண்ணியிருக்கிறாங்க லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்று இந்த சின்ன பிள்ளை அழகா சொல்றாங்க. மாஷா பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் குழந்தையை பெற்றெடுக்கும் போதே அந்த குழந்தையை வணக்கசாலியாக ஆக்க வேண்டும் என்ற நல்ல சிந்தனையுடன் குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. குழந்தையை பெற்றெடுத்த உடனேயே ஷைத்தானுடைய தீங்கில் இருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள். சிறந்த முன் முன்மாதிரியாக முன் உதாரணமாக பெற்றோர், அதாவது குறிப்பாக தாய்மார்களுக்கு முன் உதாரணமாக மரியம் அலைஹஸ்ஸலாம் அவருடைய தாயார் இருக்கிறாங்க. அதே போல மரியம் அலைஹஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் மரியம் அலைஹஸ்ஸலாம் அவர்களும் சிறந்த முன்மாதிரியாக தன் மகனுக்கு இருந்திருக்கிறாங்க. எனவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் தாய்க்கு பணிவிடை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக அல்லாஹுடைய அருளால் அவர்கள் உருவானார்கள். இப்ப நல்ல பிள்ளைகள் உருவாவதற்கு மிக முக்கியமான காரணமாக யார் இருக்கிறாங்கம்மா? சிறந்த நல்ல பெற்றோர்கள் இருக்கிறாங்க. நீங்கெல்லாம் சிறந்த பிள்ளைகளா இருப்பீங்களா? அஹ் அனைத்து பெற்றோர்களும் சிறந்த பெற்றோர்களாக இருக்க இந்த முன்மாதிரிகளுடைய வரலாற்றை பார்த்து நல்ல பெற்றோர்களாக தங்களை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் உதவி செய்வானாக.